Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது இன்று ரிலீஸ் ஆகியிருக்கிற பேன் இந்தியா படம் நரிவேட்டை. தமிழ்ல வந்திருக்குது. இதே டயத்துல தான் மலையாளத்துல வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது இல்லாம தெலுங்கு, ஹிந்தி இல்லாம இந்த படம் பேசுறதா கேள்விப்பட்டேன். இந்த படத்துல ஹீரோ டொவினோ தாமஸ், இன்னொரு ஹீரோ வில்லனிக் ஹீரோ சேரன், நம்ம இயக்குனர் நடிகர் பாரதி கண்ணம்மா தொடங்கி இன்னும் பல படங்கள் அவரோட புகழ சொல்லிக்கிட்டே போகலாம். சமீபமாக கூட ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ரஜினிகாந்த் அவர் வந்து பேசியிருந்தார். நம்ம சேரனோட பாட்டை மலேசியா மறைந்த மலேசியா டத்தோ பிரைம் மினிஸ்டர் யாரோ ஒருத்தர் வந்து நான் இறந்தேன்னா இந்த தஞ்சாவூர் மண் எடுத்த பாட்டை போட்டு என்னோட என்னை அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதில் வந்து சேரனோட பெருமையை பேசியிருந்தாரு, தேவாவோட பெருமையை பேசியிருந்தாரு ரஜினிகாந்த். அப்படிப்பட்ட சேரன் இடையில கொஞ்ச நாள் காணாமலே போயிருந்தாருன்னு சொல்லலாம். ஃபீல்டில் தான் இருந்தார், டைரக்ஷனோ ஆக்டிங்கோ இல்லாமல். இப்போ அவர் வந்து மலையாள படம் இந்த நரிவேட்டை மூலயமா தமிழுக்கும் வந்திருக்கிறாரு. உண்மையா அருமையான ஒரு படங்க. நம்ம ஊர்ல கூட நிறைய புரட்சி படங்கள்லாம் எடுப்பாங்க. ஆனா அதுல நிறைய இடத்துல அவங்கவுங்க கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகி நக்சலைட்டை உயர்த்துறாங்களா, எல்டிடியை உயர்த்துறாங்களா, இல்லை கம்மி பண்றாங்களா, இல்லை தங்களுடைய ஜாதியை உயர்த்திக்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் புரியாத புதிரா இருக்கும். சமீபமா வந்த விடுதலையில கூட நாம வந்து இதெல்லாம் பார்த்தோம். ஆனா இந்த படம் பழங்குடியின மக்களுக்கு நக்சலைட்டுகள் உதவுறாங்க அப்படின்னு சொல்லி போராடுற பழங்குடியினருக்கு உதவுறாங்க அப்படின்னு சொல்லி கேரளாவில் வயநாடு பகுதியில போலீஸ் போர்ஸ் அனுப்புது. அந்த போலீஸ் போர்ஸ்ல ஒருத்தர் ஹீரோ டொவினோ தாமஸ். அவரு பிடிக்காம போலீஸ் வேலையில சேர்ந்திருக்கிறார், காதலிக்காகவும் தன் தாய்க்காகவும். அவர் விரும்புறது எஸ்ஐ போஸ்ட், ஆனா கான்ஸ்டபிளா அங்க போறாரு. போற இடத்துல தன் நண்பனை இழந்துடுறாரு. காரணம் யாருன்னு கண்டுபிடிக்கிறப்போ அவருக்கு மட்டும் இல்ல, படம் பார்த்துட்டு இருக்கிற ரசிகர்கள் நமக்கும் பக்குன்னு ஆகுது. காரணம் கூட இருந்தே குழி பறித்த அவர்களுடைய ஆட்கள் யாரு என்ன. ஆனா பழிய தூக்கி ஆதிவாசிகள் மலைவாசிகள் மேல போட்டுடுறாங்க. அப்போ பொங்கி எழுறாரு ஹீரோ. போலீஸ்குள்ளார போலீஸ் பொங்கி எழுந்தான்னாவும் நம்ம ஊர் போலீஸ் கதை தான். அதாவது நம்ம கான்ஸ்டபிளை பார்த்து நாம பயப்படுவோம். கான்ஸ்டபிள் ஐயாவுக்கு, அதாவது அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டருக்கு பயப்படுவாரு. இன்ஸ்பெக்டர் அந்த ஏரியா எஸ்பி ஏசிக்கு பயப்படுவாரு, டிஎஸ்பிக்கு பயப்படுவாரு, ஏசி டிசி இவங்கெல்லாம் கமிஷனருக்கு பயப்படுவாங்க இல்லையா? ஒருத்தர் ஒருத்தர் மரியாதை இல்லாம பேசிக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அப்படிதான் அங்க போலீஸே போலீஸை புலந்த கட்ட துடிக்குது. ஏன் துடிக்குது, எதுக்கு துடிக்குது, அதையெல்லாம் தாண்டி டொவினோ தாமஸ் உண்மையை உலகத்துக்கு கொண்டு வந்தாரா, அதுக்கு சேரன் உதவினாரா, உபத்திரவம் பண்ணாரா, இந்த டீம் லீடர் டீம் உயர் அதிகாரி நம்ம சேரன் தான். அவரோட படத்துல இவர் என்ன மண்ணுளி பாம்பா நல்ல பாம்பு நாக பாம்பா அப்படின்னு கேட்பாங்க. கொத்துனாதான் தெரியும் அப்படிம்பாங்க. உண்மையா கொத்துனாரா இல்ல மண்ணுளி பாம்பா நெளிந்து வளைந்து பாம்பா கொடுத்தாரா அப்படிங்கிறத நீ படம் பார்த்து தெரிஞ்சுங்க. உண்மையா சொல்றேன், அருமையான படம், அருமையான லொகேஷன்ஸ். வயநாடுக்கு லைஃப்ல ஒரு ட்ரிப்பாவது போயிட்டு வரணும். அந்த இறந்த போலீஸ் கேரக்டர்ல வர்ற அந்த நண்பர் சொல்ற இடம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் எக்ஸ்ட்ரானரி, உண்மையா வேற லெவல்ல இருக்குது. இந்த மாதிரி படங்களை கொண்டாட தவறணும்னா நம்ம ஊர்ல நல்ல படங்கள் வர்றது கம்மியாயிடும். டொவினோ தாமஸ் அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்கிறாரு. சூரஜ் வெஞ்சரமுடு அவர் தான் அந்த போலீஸ் கேரக்டர். சேரன் போலீஸ் உயரதிகாரி கேரக்டர். சேரன்லாம் இவர் போலீஸ் உயரதிகாரி அப்படின்னு நம்ம யோசிக்கிறப்போ நம்மளை ஃபுல்ஃபில் பண்றாரு. அதான் நான் கூட கேட்டேன் அந்த கேள்வி நேரத்துல, நான் சலுகையில வந்த போலீஸான்னு. உண்மையா அருமையா நடிச்சிருந்தாருங்க சேரன். டொவினோ தாமஸ் அவரும் பிரமாதமான ஒரு கேரக்டர் ஹீரோவா பண்ணியிருந்தாரு. இவர் ஆன்டி ஹீரோவா அசத்தி இருந்தாரு சேரன். பிரியம் வதா கிருஷ்ணன் ஹீரோயின்னா இப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்மளையே கொஞ்ச நேரம் ரொமான்ஸ்ல தாளாட்டுறாங்க. அது மாதிரி ஆர்யா சலீம், பிரசாந்த் மாதவன், பிரணவ் தேவோஃபைன், நந்து, கிருஷ்ணன் பாலகிருஷ்ணன், கதி கேலிக்கட், ரினி உதயகுமார், அப்புண்ணி சசி, குமார் சேது, உன்னிகிருஷ்ணன், வினோத் போஸ், தொம்மன் இப்படி நிறைய மலையாள நட்சத்திரங்கள் படம் முழுக்க பரவி வரை கிடக்குறாங்க. அதுல நமக்கு தெரிஞ்சது டொவினோ தாமஸையும் சேரன் சாரையும் தான். எல்லோருமே அருமையா நடிச்சிருக்கிறாங்க. அதுவும் அந்த ஆதிவாசி கேரக்டர்ல ஒரு சிறுமி உள்ளிட்ட 5-6 பேரை கொன்னு புதைக்கிற இடம்லாம் இருக்கு பாருங்க. போலீஸை வந்து அப்படியே தோழி உரித்து காட்டியிருக்கிறாங்க. போலீஸ்லயும் நல்ல போலீஸ் இருக்குங்கிறதுக்கு டொவினோ தாமஸ் உதாரணம். அவருக்கு குருவா தெரிகிற அந்த பாய் போலீஸ் கேரக்டர் உதாரணம். அருமையா பண்ணிருக்காங்க. இந்த படத்தை அனுராஜ் மனோகர் இயக்கி இருக்கிறாரு. இந்த மாதிரி புரட்சி படங்கள் தமிழ்லயும் நேரடி தமிழ் படங்கள் வரணும். இந்த படத்தை இந்தியன் சினிமா கம்பெனி தயாரிச்சிருக்குது. திப்பு ஷான், ஷியாஸ் ஹாசன் ரெண்டு பேரும் தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு அபின் ஜோசப் எழுதியிருக்கிறாரு. ஜாக்ஸ் பிஜாய் இசையமைச்சிருக்கிறாரு. விஜய் ஒளிப்பதிவு செய்திருக்கிறாரு. இந்த படத்துக்கு எம் பவா கலை இயக்கம், சண்டை பயிற்சி ஃபீனிக்ஸ் பிரபு, அஷ்ரப் குரு. தமிழ்ல ஏஜிஎஸ் நிறுவனம் வெளியிட்டு இருக்குது. மொத்தத்துல இந்த நரி வேட்டை, உண்மையான நரி யாருங்கிறத தோலுரித்து காட்டுறப்போ நமக்கு பகீருங்கிறதுனால இந்த படம் உண்மையாவே வேற லெவல் படம். புரட்சியாளர்கள் பார்க்க வேண்டிய, புரட்சி செய்ய முடியாம நம்மள மாதிரி சாமானியனா இருக்கிறவங்க நம்மள ஒருத்தன் இப்படி போராடுறான் அப்படின்னு நினைக்க வேண்டிய ஒரு படம். அருமையா இருக்குது. இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில 10க்கு 7 மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.